வணக்கம் நேயர்களே, இது வான்வலை வாணியின் வானொலி தமிழ். இன்றைய செய்தி புலிவுகள் நிகழ்ச்சியில் இந்தியாவில் தேர்தல் நடைபெற இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரம் இருக்கும் இவ்வேளையில் பெரிய பிரித்தானியாவின் தலைநகர் லண்டனில் செந்தமிழன் சீமானின் நாம் தமிழர் கட்சியின் புதிய சின்னமான மைக் சின்னம், அதாவது ஒலிவாங்கி சின்னம் லண்டனில் தமிழர்கள் வாழும் பகுதிகளில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளமை சீமானின் அபிமானிகளுக்கு புதிய உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து சீமானை கேட்டு சின்னத்தை பார்ப்போம்.
உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு நீண்ட தூர பயணம் இன்று முடிகிறது. இது முடிவல்ல, மாபெரும் அரசியல் மாற்றத்திற்கான தொடக்கம் என்பதை ஜூன் நாலாம் தேதி இந்த நாடும் நாட்டு மக்களும் அறிவார்கள். அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம், இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. ஊழல், லஞ்சம், பசி, பஞ்சம், சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, மதுமத போதை, பெண்ணி அடிமைத்தனம், பாலியல் வன்கொடுமை, வளச் சுரண்டல், இது ஏதுமற்ற புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம் என்ற முழக்கத்தை முன்வைத்து உங்கள் பிள்ளைகள் இந்த தேர்தல் களத்திலே நிற்கிறோம். முழுக்க முழுக்க மாற்றத்திற்காக ஒரு மாற்று வழியை தேடி உருவாக்கி பயணிக்கிறோம். பாதையை தேடாதே உருவாக்கு என்ற எங்கள் தலைவனின் புரட்சி மொழியை ஏற்று இந்த மாற்றுப்பாதையை போட்டு பயணிக்கிறோம். நீண்ட காலமாக இந்த நிலத்தில் நிலவி வருகிற தீய ஆட்சி முறையை ஒழித்து தூய ஆட்சி முறையை மலரச் செய்ய, இந்த மண்ணில் நிகழ்கிற கேடுகட்ட பணநாயகத்தை ஒழித்து மாண்புமிக்க ஜனநாயகத்தை மலரச் செய்ய இந்த தேர்தல் களத்தில் உங்கள் பிள்ளைகள் நிற்கிறோம். நிற்பவர்கள் யார்? எளியவர்கள், புதியவர்கள், கற்றறிந்தவர்கள், சான்றோர்கள், மருத்துவ பெருமக்கள், பேராசிரியர் பெருமக்கள், ஆசிரியர்கள், பொறியாளர்கள், வேளாண்குடி மக்கள். பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும். நூறு இருநூறு கோடி செலவழித்தால் தான் வெல்ல முடியும். இந்த நிலை இருந்தால் பணநாயகம் இருக்குமா, ஜனநாயகம் இருக்குமா என்பதை அறிவார்ந்த என் இன சொந்தங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். உழைக்கும் மக்கள், அடித்தட்டு மக்கள், அவர்களுக்கான குரல், அவர்களுக்கான அதிகாரம், அவர்களுக்கான உரிமை எங்கே இருக்கும்? ஒரு முதலீட்டாளன் தன் லாப தேவைக்கு முதலீடு செய்வானா, மக்கள் சேவைக்கு முதலீடு செய்வானா என்பதை நாம் சிந்தித்திற்கு பார்க்க வேண்டிய நேரம் இது. பணமில்லாது தூய உள்ளத்தோடு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருக்கவனும் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை உருவாக்குவதுதான் மாற்று. முயற்சியை எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும்.
முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா. ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா. மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு. நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதாரு. அந்த எண்ணம் கொண்ட சின்னத்துல ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. ஏற்றம் வரணும் பாரு, ஏற்றம் வரணும் பாரு, ஏலச்சன வாழ்க்கையில முன்னேற்றம் வரணும் பாரு. அந்த எண்ணம் கொண்ட சின்னத்துல ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்தில ஓட்டு போடணும் ஐயாக்கா. மைக்கு சின்னத்தில ஓட்டு போடணும் ஐயாக்கா. மாற்றம் என்பது மானுட தத்துவம். மாறாது என்ற சொல்லை தவிர எல்லாமே மாறிவிடும். மாறுவோம், மாற்றுவோம். களத்து மேட்டுல கருது ரொம்ப கட்டி கிடக்குது. அட எந்த நாளும் நம்ம வயிறோ ஒட்டி கிடக்குது. களத்து மேட்டுல கருது ரொம்ப கட்டி கிடக்குது. அட எந்த நாளும் நம்ம வயிறோ ஒட்டி கிடக்குது. உழைச்சு உழைச்சு நம்ம மேனி எருது ஆகுது. எத்தனை நாள் நாம இங்கே அடிமையாவது? ஏறப்பிழாம் பறக்குது வார் வானத்து மேலே, ஏழை வாழ்வு மட்டும் கிடக்குது வார் பூமிக்கு கீழே. குனிஞ்சு நாம தேடுறது வாழ்க்கையத்தானா? குனிஞ்சு நாம தேடுறது வாழ்க்கையத்தானா? வயலில் வேலை செய்யும் போது கூட கனவுகள் தானா? மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? நம்மை வாட்டி வதைக்கும் கொடுமைகளை விரட்ட வேண்டாமா? மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? உப்புக்கல்லு இனிக்கும் என்றால் உனக்கெங்கே மதி போச்சு? செத்த பின்னே சொர்க்கம் என்றால் இப்பிறவி என்னாச்சு? சொத்து இருக்கிறவன் சொல்லுற சொல்லே சரியாச்சு. சுத்தி சுத்தி விரட்டுதம்மா வறுமை மட்டும் நமக்காச்சு. மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா?
மாறுவோம், மாற்றுவோம். இந்த உலகத்தை எப்படிப்பட்ட மாறுதலுக்கு கொண்டு வர நினைக்கிறீர்களோ அதை என்னிலிருந்து தொடங்குகிறேன். நீங்கள் உன்னிலிருந்து தொடங்குங்கள், நம்மிலிருந்து தொடங்குவோம். நம்மால் முடியும். நாளை நம் தமிழ் சமூகம் விடியும். ஓட்டு போட போற பொண்ணு ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. ஓட்டு போட ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம், நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம். யாரார்க்கோ ஓட்ட போட்டோம் ஓட்டாண்டி ஆகி புட்டோம். இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூறைய, இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற அம்மா, ஓட்டு போட போற அப்பா, ஓட்டு போட போற தங்க ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். விலைவாசி ஏறி போச்சு, வாழ்க்கை நிலம் மாறி போச்சு. விலைவாசி ஏறி போச்சு, வாழ்க்கை நிலம் மாறி போச்சு. பாடுபட்ட ஏழசனம் பரிதவிச்சு நிக்கலாச்சு. இந்த நிலை மாற நான் வேற என்ன கூறைய, இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். பேரன்பு கொண்டு பெரிதும் நேசிக்கின்ற என் உயிர் சொந்தங்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, உங்கள் மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு செலுத்தி எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி. நாம் தமிழர் கட்சியின் வெற்றி அல்ல, தமிழ் பேரினத்தின் வெற்றி. தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் தேசியனத்தின் எழுச்சி மீட்சி, அதன் உரிமைக்கான வெற்றி. இதை உணர்ந்து இங்கே ஏப்ரல் பத்தொன்பது மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி இதுவரை உங்களை துரத்தி வரத்தி வாட்டும் வறுமை ஏழ்மைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வையுங்கள். ஒற்றை விரலால் மைக்கு சின்னத்தை அழுத்தி புரட்சிக்கான தீயை பற்ற வையுங்கள். என்னரும் சொந்தங்களே, புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் வென்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, என் தம்பி கார்த்திகேயன் வெல்க, என் தாய் தமிழ்ச்செல்வி வெல்க, என் தங்கை அமுதினி வெல்க, வெல்க வெல்க. புரட்சி ஓங்குக. நாம் தமிழர்.
கைகட்டி நிக்கிறான் விவசாயி. ஏன் அடிமை ஆக்கிட்டான், பிச்சைக்காரன் ஆயிட்டான் விவசாயி. விவசாயி கிட்ட இருந்தா உலகத்துக்கு எல்லாம் வந்துச்சு. இப்ப விவசாயி கைகட்டி இப்படி நிக்கிறான். இப்ப வரைக்கும் சொல்றாங்க கச்சத்தீவை மீட்க போராடும்னு. என்ன முதன் முதலா கொடுத்த தேர்தல் அறிக்கையில கச்சத்தீவை மீட்க போராடுவோம். அதையே செராக்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க, நகல் எடுத்து. இதுக்கு பேர் என்ன தெரியுமில்ல? கால கொடுமை. எங்க அப்பத்தா சொல்லும், என்னவோ கால கொடுமை. அது இது கால கொடுமை.
மனசெல்லாம் பந்தலிட்டு கண்டுபிடிச்சி.
எனக்கு என்ன நீ மிக்சி கொடுக்கறத, எனக்கு என்ன நீ கிரைண்டர் கொடுக்கறத, எனக்கு என்ன ஸ்கூட்டிக்கு மானியம், எனக்கு கல்வியை கொடு, வேலையை கொடு, வேலைக்கு சம்பளம் கொடு, நான் இதெல்லாம் சம்பாரிச்சு வாங்கிக்கிறேன்னு பேசுறோம்ல, இது வாழ்க்கை. ஐயா பெரியார் சொல்றாரு பாருங்க, கல்லு சாராயம் குடித்தவன் கூட படுத்து உறங்கி எழுந்தால் தெளிஞ்சிரும். ஆனால் சாதி மத போதை ஏறிடுச்சுன்னா ஒருத்தன் செத்தாலும் தெரியாது. ஏன்னா சமாதியில கூட சாதி பேரோட தான் எழுதி வைக்கிறான். ஒருத்தன் தம்பி சீமா நீ பேசுறதுதான் சரிதான், நான் திமுக அடிமை, நான் எனக்கு அடக்க முடியாது சிரிச்சிட்டேன். ஐயோ ஏன் தம்பி சிரிக்கிறேன்? இல்ல அடிமையா இருக்கிறதே பெருமையா சொன்ன ஒருத்தனை நான் இப்பதான் பாக்குறேன். இவங்க எல்லாரையும் ஒரு நாள் என் தாயின் மீது, என் தமிழ் மீது, என் தலைவன் மீது ஆணையிட்டு சொல்றேன், ஒரு நாள் நீ இதுக்கெல்லாம் என்கிட்ட பதில் சொல்லாம நீ தப்பிச்சு போயிருவேன்னு நீ நினைக்காத. நீ போயிருவ, ஆனா உன் பிள்ளை பேரன் பேத்தி இருக்கும்.